வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரம் தவமுறை தியானம் வைக்க அறியாத சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ சரண கமலாலயத்தை நிமிட நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத கருணை புரியாதிருப்பது என்ன குறை கருணை புரியாதிருப்பது என்ன குறை கருணை புரியாதிருப்பது என்ன குறை இவ்வேளை செப்பு மலை மலைநாதர் பெற்ற குமரோனே கருணை புரியாதிருப்பது என்ன குறை இவ்வேளை செப்பு கைலை மலைநாதர் பெற்ற குமரோனே கடக புய மீதிரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழும் மனமார் கடப்பம் மணமார்கடப்பம் அறிவோனே கடகபுய மீதிரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழும் மனமார் கடப்பம் அறிவோனே தருணம் இடையாமி குத்த கனமதுரு நீல் சௌக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு தருணம் இடையாமி குத்த கனமதுரு நீல் சௌக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நினைத்த வடிவேலா தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நினைத்த வடிவேலா அருணதல பாதபத்மம் அதுனிதமூமே துதிக்க அரிய தமிழ்தானலித்த மயில் வீரா அருணதல பாதபத்மம் அதுனிதமூமி துதிக்க அரிய தமிழ்தானலித்த மயில் வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோணே முருகோ